என்னோட பேர் சகிமா. நான் தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து வரேன். இங்கே வந்த பிறகு தான் தெரியுது, ரொம்ப எதிர்பார்ப்போடு வந்து அதே மாதிரி அதை விட எது பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. இதான் நான் மொத மொத வர்றது. ஃபர்ஸ்ட் மாநாடுக்கு நான் வரல, இது ரெண்டாவது மாநாடுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு தான் நான் வந்து பார்க்குறேன். இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது, எனக்கே ஒரு வியப்பாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக இருக்குது. அவரை கண்டிப்பாக பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தால் இவ்வளோ சீக்கிரமாக பதினோரு மணிக்கே வந்தாச்சு. வந்து அவரை கண்டிப்பாக பார்த்துட்டு கண்டிப்பாக அவரை பார்த்தா கூட போதும், அதனால தான் வந்திருக்கிறேன்.
கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கு?
கூட்டம் இப்போ கொஞ்சம் ரொம்ப இப்போவே அதிகமாக இருக்குது. இன்னும் நாலு மணிக்கு தானே வரேன்னு இருக்காங்க. இன்னும் இதை விட அதிகமாக கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மாநாடு ம மதியம் தான் ஆரம்பிக்குது, மா சாயங்காலம் தான் ஆரம்பிக்குது.
ம்
காலையிலே வந்துட்டாங்க. வெயில் எப்படி, வெயில் தாக்கம் எப்படி இருக்கு?
வெயில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனாலும் சரி என்ன பண்ண, Vijay அண்ணனை பார்க்கணுன்னா கண்டிப்பாக எப்படினாலும் பரவாயில்ல, எவ்வளோ மழை வெயில் கஷ்டப்பட்டுனாலும் நாங்கள் பார்க்க வருவோம். கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் தான் வரும், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
மதுரைக்கு வர்றாரு, எ- எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்குது? இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா?
இல்லை, இதுக்கு முன்னாடி நான் டிவியில் தான் அவரை பார்த்துருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்க போகிறேன்.
பாதுகாப்பு ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு?
பாதுகாப்புலாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. நம்ம தூத்துக்குடியிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துலேயே நிறைய போலீஸ்காரங்க இருந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.